நில அபகரிப்பு வழக்கு முன்னாள் மத்திய அமைச்சர் அழகிரிக்கு அதிர்ச்சி கொடுத்த நீதிமன்றம். சிவரக்கோட்டையில் தயா பொறியியல் கல்லூரி நில அபகரிப்பு வழக்கிலிருந்து அழகிரியை விடுவித்த உத்தரவு ரத்து செய்யப்பட்டது. முழுமையாக விடுவிக்க கோரிய அழகிரி மனுவும் தள்ளுபடியும் செய்யப்பட்டுள்ளது. madurai மாவட்டம் திருமங்கலம் அடுத்துள்ள சிவரக்கோட்டையில் முன்னாள் மத்திய அமைச்சரும் மறைந்த முதல்வருமான கருணாநிதியின் மூத்த மகனுமான மு க அழகிரி அறக்கட்டளையின் தயா பொறியியல் கல்லூரி செயல்படுகிறது. இந்த கல்லூரிக்காக இப்பகுதியில் விநாயகர் கோவிலுக்கு சொந்தமான நாற்பத்தி நாலு சென்ட் நிலத்தை அபகரித்ததாக மு க அழகிரி, சம்பத்குமார், ஆதிலட்சுமி மற்றும் சேதுராமன், சதீஷ்குமார், கோவில் பூசாரியான ராமசாமி, வேலுச்சாமி உள்ளிட்ட ஏழு பேர் மீது நில அபகரிப்பு வழக்கு போலீசார் பதிவு செய்தனர். மேலும் இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க கோரி மு க அழகிரி தாக்கல் செய்த மனுவை விசாரித்த madurai மாவட்ட நீதிமன்றம் போலி ஆவணங்கள் தயாரித்து மோசடி செய்தது தொடர்பான குற்றச்சாட்டில் இருந்து மட்டும் அழகிரியை விடுவித்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு உத்தரவிட்டது. மேலும் அப்படி இந்த உத்தரவை எதிர்த்து madurai நில அபகரிப்பு தடுப்பு பிரிவு போலீசார் உயர்நீதிமன்றத்தில் மறு ஆய்வு மனு தாக்கலும் செய்தனர். அதேபோல வழக்கில் இருந்து முழுமையாக விடுவிக்க கோரிய மு க அழகிரியும் மனு தாக்கலும் செய்திருந்தார். இந்த இரு மனுக்களும் chennai உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் நில அபகரிப்பு பிரிவு போலீசார் தாக்கல் செய்த மறு ஆய்வு மனுவை ஏற்று போலி ஆவணங்களை தயாரித்து மோசடி செய்ததாக கூறப்பட்ட குற்றச்சாட்டுகளில் இருந்து அழகிரியை விடுவித்த உத்தரவை ரத்து செய்து உத்தரவிட்டார். அதேபோல வழக்கில் இருந்து முழுமையாக விடுவிக்க கோரிய மு க அழகிரி தாக்கல் செய்த மனுவும் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.